manothankaraj எதனால வந்து மந்திரியிலேருந்து நீக்கப்பட்டார்? நான் வந்து அவருக்கு பதில் சொல்றது நான் வந்து ஒரு அசிங்கமாகவே நினைக்கிறேன். உங்க கட்சி குடும்ப கட்சி, மாத்தி மாத்தி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள யாராவது ஒருத்தர் தலைவரை தேர்ந்தெடுத்துக்கலாம், அது ரொம்ப ஈஸி. வரிசையாக திமுக என்னமெல்லாம் சொல்லிச்சோ அது அத்தனைக்கும் புறம்பாக எதிராக செய்து வந்த சரித்திரத்தை பார்க்கும். அதுக்கு என்ன கொள்கைன்னு சொல்லுங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை மாசம் மாசம் சொல்லுவாங்க, மிகச்சாதாரணமான விஷயம். அதை செய்ய வக்கு இல்லையா உங்களுக்கு? பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைங்களுக்கு காலேஜுக்கு கல்வி கடனை ரத்து செய்வேன்னு சொன்னாங்க, அதை செய்ய வக்கு இல்லையா உங்களுக்கு? கருணாநிதி சமாதிக்காக கோர்ட்ல போய் அவர் இடம் வாங்கி கொடுத்தாருங்கிறதுனால ஒரு நம் ஒரு விசுவாசத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா வில்சனுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார் ஆர்ச் பிஷப். இந்துக்களுக்கு ஸ்டாலினுக்கு என்ன சம்பந்தம்? இந்துவாக அவர் என்னைக்கு நினைச்சாரு? என்னைக்கு பொட்டு வச்சிருக்காரு? என்னைக்கு சாமி கும்பிட்டாரு? ஓட்டுக்காக முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் தாஜா செய்து இந்துக்களை சிறுமைப்படுத்துகிறார் ஸ்டாலின். ஆராஜா வந்து செயல்பாட்டுனால வழிபாட்டுனால கிறிஸ்தவர், அவருடைய மனைவியை வந்து கிறிஸ்தவ முறைப்படி அடக்க அடக்கம் பண்ணியிருக்கிறார். கீழே பாத்தீங்கன்னா அந்த அந்த கல்வெட்டை தயாரித்த கம்பெனியுடைய பேர் இருக்கும், செட்டியார் அண்ட் கோன்னு போட்டிருக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு sr sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்களே.
பாஜகவின் கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா இறங்கி ஓடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர் manothankaraj அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார், பேசியிருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன ஜி?
manothankaraj எதனால வந்து மந்திரியிலேருந்து நீக்கப்பட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மனோ தங்கராஜை பற்றி நான் வந்து அவருக்கு பதில் சொல்றது நான் வந்து ஒரு அசிங்கமாகவே நினைக்கிறேன். என்னுடைய தரத்துக்கு மனோ தங்கராஜுக்கு பதில் சொல்றது தவறுன்னு நினைக்கிறேன், அது சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் கூட கொள்கை என்னன்னு சொன்னா எதிர்த்து ஓடுற கொள்கை வந்து பாராளுமன்றத்துல அகிலேஷ் யாதவ் சொல்றார், ஒரு கட்சியினுடைய அகில இந்திய தலைவரை கூட உங்களால் தேர்ந்தெடுக்க முடியவில்லை, நீங்கள் எப்படி ஆட்சி நடத்துறீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு amit sha பதில் சொல்றாரு, பதினாறு கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியில தேர்தல் நடத்தி ஜனநாயக முறையாக தேர்ந்தெடுப்பது என்பது கஷ்டம், அதனால லேட் ஆகுது. உங்க கட்சி குடும்ப கட்சி, மாத்தி மாத்தி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள யாராவது ஒருத்தர் தலைவரை தேர்ந்தெடுத்துக்கலாம், அது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லி அடிக்கிறார். அதே மாதிரி திமுகவுக்கு என்ன கொள்கைன்னு manothankaraj சொல்லட்டும். திமுக எப்படியெல்லாம் வந்து மாநில சுயாட்சி, தனிநாடு கோருது மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சியிலேருந்து இப்போ ஒன்றியம் வந்து நீட்டு வந்து கையெழுத்து போ நாங்கள் பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி வந்து இலங்கையில வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி இருந்து அந்த இன படுகொலை செஞ்சது. வரிசையாக திமுக என்னமெல்லாம் சொல்லிச்சோ அது அத்தனைக்கும் புறம்பாக எதிராக செய்து வந்த சரித்திரத்தை பார்க்கும். அதுக்கு என்ன கொள்கைன்னு சொல்லுங்க. ஒரே கொள்கை தான், என்ன சொல்றாங்களோ அதை செய்ய மாட்டாங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை மாசம் மாசம் சொல்லுவாங்க, மிகச்சாதாரணமான விஷயம். அதை செய்ய வக்கு இல்லையா உங்களுக்கு?
பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைங்களுக்கு காலேஜுக்கு கல்வி கடனை ரத்து செய்வேன்னு சொன்னாங்க, அதை செய்ய வக்கில்லையே உங்களுக்கு. வீட்டு வரியை ஒசத்த மாட்டேன்னு சொல்லிங்க, இப்ப ஒசத்துங்களே, அதை செய்ய வக்கில்லையே உங்களுக்கு. சொன்ன விஷயங்கள் எதையுமே செய்வதற்கு வக்கில்லாத, வகையில்லாத, துப்பு இல்லாதவர்கள், சொன்ன சில விஷயங்கள் அத்தனைக்குமே எதிராக போனவர்கள், இவங்க பார்த்து எங்களை பார்த்து கொள்கைன்னு நினைச்சு ஓடுறாங்களாம். நீங்க தான் ஓட போறீங்க. உங்களை ஓட ஓட வரட்டுறதுக்காக அஞ்சு ஏழு எட்டு மாசம் காத்துக்கிட்டு இருக்கோம். மனோ தங்கராஜுக்கெல்லாம் தயவு செய்து என்கிட்ட பதில் கேட்டுறாதீங்க.
முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார், இந்துக்கள் எல்லோரும் என்னை வந்து உடன்பிறப்பாகவே கருதுகிறார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க அவரை?
ஆமா, இந்துக்கள் அத்தனை பேரும் அவரை உடன்பிறப்பாகத்தான் கருதுகிறார்கள். அவர்கள் தான் இந்துக்களை உடன்பிறப்பாக கருதவில்லை. ஏன்னு கேட்டா, இப்ப வந்து ராஜ்யசபா சீட்டு பாத்தீங்க, வில்சனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. வில்சனுக்கு சீட்டு வந்து இவரு அந்த அண்ணா சமாதிக்கு, கருணாநிதி சமாதிக்காக கோர்ட்ல போய் அவர் இடம் வாங்கி கொடுத்தாருங்கிறதுனால ஒரு நம் ஒரு விசுவாசத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா வில்சனுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார் ஆர்ச் பிஷப் அந்தோணி சாமி, கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையிலிருந்து கொடுத்திருக்கிறார். லெட்டர் எழுதி அது ஓப்பன் இணையதளத்தில் இருக்கிறது. அதுல கிறிஸ்தவர்களுக்காக, மைனாரிட்டிகளுக்காக, குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்காக நீங்கள் பணியாற்ற போகிறீர்கள், அந்த பணிக்கு எனக்கு வாழ்த்து. அந்த பணிக்காக இவரை நியமித்ததற்காக யாருக்கு வாழ்த்து? ஸ்டாலினுக்கு நன்றி. அப்ப ஒரு ராஜ்யசபா மெம்பராக இருக்கிறவர் தமிழ்நாட்டின் அத்தனை ஏழு கோடி மக்களுக்கும் பொதுவானவர், எல்லா மதத்துக்கும் பொதுவானவர். அவர் வந்து ஒரு மதத்துக்கு இடையில குறிப்பிட்டு அவங்களுடைய மதம் சொல்லுகிறது. இன்னைக்கு கூட அவர் வந்து வேற ஏதோ ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ சபையினுடைய ஒரு பெரிய மாநாட்டுக்கு போவதாக கூட ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு. அதுல அந்த மதத்துக்காகவும் அந்த அவர்களுடைய நம்பிக்கைகளுக்காகவும் நான் பரிபூரணமாக பாடுபடுவேன்னு அவரே உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்துக்களுக்கு ஸ்டாலினுக்கு என்ன சம்பந்தம்? இந்துவாக அவர் என்னைக்கு நினைச்சாரு? என்னைக்கு பொட்டு வச்சிருக்காரு? என்னைக்கு சாமி கும்பிட்டாரு? மாறாக மறைந்து திரைமறையில அவங்க மனைவி அனுப்பிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. ஓட்டுக்காக இந்துக்களை அவமதிக்கிறார் ஸ்டாலின். ஓட்டுக்காக முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் தாஜா செய்து இந்துக்களை சிறுமைப்படுத்துகிறார் ஸ்டாலின். எந்த ஒரு இடத்துலையும் இந்துவுக்கு ஆதரவாக அவரோ அவருடைய கட்சியினரோ பேசுனதில்லை. ஆராசா பேசுறார், பொட்டு வச்சுக்கிட்டு வராத, பூ வச்சுக்கிட்டு வராத, இந்துன்னு காமிக்காத. ஆராசா வந்து செயல்பாட்டுனால வழிபாட்டுனால கிறிஸ்தவர். அவருடைய மனைவியை வந்து கிறிஸ்தவ முறைப்படி அடக்க அடக்கம் பண்ணியிருக்கிறார். ஆனால் பட்டியலின மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பங்கை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போய் பட்டியலினம் என்ற பெயரிலே பொய் சொல்லி அதை அனுபவித்து அந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். பொட்டு வைக்காத பூ வைக்காதன்னு சொன்ன ஒரு ராசாவை இன்னும் வந்து பதவியில வச்சிருக்கிறாரு, இன்னும் பொறுப்புல வச்சிருக்காரு, இன்னும் பக்கத்திலே வச்சிருக்காரு ஸ்டாலின்.
அதே மாதிரி பெண்களை இழிவுபடுத்திய பொன்முடியை பக்கத்துல வச்சிருக்கிறாரு. இப்போதைக்கு தான் இப்பதான் மந்திரி இல்லாம போச்சு. இதே மாதிரி அவங்க கட்சியில ஒரு பேச்சாளர் இருக்கிற அவன் பேர் சொல்றதே நான் தயாரா இல்லை. அப்படி இந்துக்களை அவமதிக்கக்கூடியவர்கள், அப்படி இந்துக்களை அவமதிக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு பேசுவதற்கு யோக்கியதே இல்லை, யோக்கியதே இல்லை.
சாதியை ஒழித்த ஈவேரா அவர்களுக்கு பேருக்கு பின்னால் சாதி பெயர் அடையாளத்துடன் குறிப்பிட்டிருக்கிறது இந்த யூபிஎஸ்சி தேர்வு அப்படின்னு சொல்லி சிலர் திமுகவை சார்ந்தவரும் திகவை சார்ந்தவர்களும் இந்த கேள்வி குறித்து அவரோட பேருக்கு பின்னால் எதற்காக சாதி அடையாளங்களை குறிப்பிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட பலர் வந்து தங்களது கண்டன குரலை வந்து பதிவு செய்து வருகின்றனர். இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
உப்பு போட்டு சோறு தின்னவனா இருந்தா யூபிஎஸ்சி கேள்வியை கேட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. புத்திசாலித்தனமா modi அரசாங்கத்தை திட்டுவதற்கு வேறு ஏதாவது ஒரு ஆயுதங்கள் எடுத்திருக்கலாம். ஊசி எடுத்து கண்ணை குத்திக்கிறதா நினைச்சுக்கிட்டு கண்ணை குத்துவதாக நினைச்சு கடப்பாரை எடுத்து கண்ணை குத்திக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப திமுககாரங்க. நீங்க அண்ணா சாலையில போங்க, பெரியாரோட சிலை பெருசா வச்சிருப்பாங்க. அதுல கீழே வந்து பெரியார்னு பேர் போட்டிருக்கோம், திறந்து வைத்த மு கருணாநிதி போட்டிருக்கோம். அதுவுமே வந்து அந்த பழைய காலத்து லெட்டர், மு கருணாநிதி எல்லாம் அப்படி போட்டிருப்பாங்க. நான் போட்டு பெரியார் லெட்டர்லாம் இருக்காது. பெரியார் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த லெட்டர் ரொம்ப லேட்டா வந்துச்சு. கீழே பாத்தீங்கன்னா அந்த அந்த கல்வெட்டை தயாரித்த கம்பெனியுடைய பேர் இருக்கும். அதுல ஏதோ ஒரு பேர் போட்டு செட்டியார் அன்கோன்னு போட்டிருக்கும். கல்வெட்டுலேயே ஒன்றும் உனக்கு சம்பந்தமான கல்வெட்டிலேயே ஜாதியை ஒழிக்க யோக்கியது இல்லை உங்களுக்கு. ஈவே ராமசாமி நாயக்கர்னோட கொம்பு அப்படியே புச்சிக்கிட்டு வருதாக்கும். ஈவே ராமசாமி நாயக்கர்னு ரெண்டாயிரத்தி பத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஒரு படம் எடுத்து, எங்க நம்ம காசெல்லாம் சேர்த்து வச்சு அரசாங்கம் தொண்ணூறு லட்சம் ரூபா கொடுத்துச்சு. நம்ம காசு, சாமி இருப்பவன் சொல்லுகின்ற இருப்பவன் நம்பிக்கை உள்ளவன் காசை கொண்டு சாமி இல்லாதவன் சொல்றவனுக்கு படம் எடுத்தாங்க அரசாங்கம். நம்ம காசை போட்டு எடுத்து அதை திமுக டிஸ்ட்ரிபியூட் பண்ணா டிஸ்ட்ரிபியூட் தமிழ்நாட்டுல தான் அதுக்கு பேர் பெரியார். ஆந்திரால ஈவி ராமசாமி நாயக்கர் பெரிய போஸ்டர் இருக்கு, இன்னைக்கு இணையதளங்கள்ல பார்க்கலாம். நான் கூட அதை பத்தி ஷேர் பண்ணியிருக்கேன். அதுல கீழே நன்றி யார்த்தனா thanks யார் தெரியுமா? ஈவே ராமசாமி நாயக்கர் என்று தெலுங்குல அவருக்கு பேர் வைத்து படத்தை வெளியிட்டார்களே, அதுக்கு கீழே என்ன தெரியுமா யார் தெரியுமா? Thanks to Mu Karunanidhi, Mu Ka Stalin, ஆ Rasa. ஆ Rasa. அதை விட பெரியது என்ன தெரியுமா? அந்த அந்த திராவிட கழகத்தின் ஒப்பற்ற ஒப்புயர்வற்ற எல்லாத்துக்குமே ஏக போக அந்த அறக்கட்டளையை அபகரித்து சுவாகா பண்ணிக்கிட்டு இருக்காரு யாரு? கி வீரமணி. அவர் பேரு இருக்கு. யோக்கியதை இருக்கா உங்களுக்கு பேசுறதுக்கு?
பேசுறதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கா? எனவே இந்த மாதிரி நாடகம்லாம் இனிமேல் ஆடாதீங்க. வேற ஏதாவது நல்ல வேற ஏதாவது சூஸ் பண்ணுங்க. அடிக்கிறதுக்கு வேற ஆயுதத்தை சூஸ் பண்ணுங்க. தப்பான ஆயுதத்தை எடுத்து உங்க தலையில அடிச்சுக்கிட்டு சாவாதீங்க.
ப சிதம்பரம் குறிப்பிடுகிறார், இண்டி கூட்டணிக்கு பிரகாசமான எதிர்காலம் இல்லை, ஆனா பாஜக அனைத்து தளங்களிலும் வலிமையாக இருக்கிறது, வலிமையான கட்டமைப்போடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். ப சிதம்பரம் அவர்களோட அந்த கருத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். Better late than never. இருபத்தி மூன்று மாநிலங்களில் ஆட்சி, இரண்டு முறை மத்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்தவர்கள் மூன்றாவது முறை மக்களுடைய ஏகோபித்த தீர்ப்பு. நூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளான காங்கிரஸ் இல்லாம போச்சு. நூறு ஆண்டுகளை கூட தாங்க முடியாத கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு உலகம் முழுசா. நூறாவது ஆண்டில மிக பெருமையோடு முப்பத்தி அஞ்சு சக இயக்கங்களோட பரிவார இயக்கங்களோட பிஜேபியோட சேர்ந்து ஆலமரம் விழுது போல தளர்ந்து ஒளிர்விட்டு தளிர்விட்டு ஒளிர்விட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது ஆர் எஸ் எஸ். அப்படிப்பட்ட ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற இயக்கம், பரிணமித்துக் கொண்டிருக்கிற இயக்கம், மக்களுடைய குறிப்பாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நம்முடைய எதிர்ப்பாளர் கூட ஏகோபித்த அளவிலே நம்மை பாராட்டுகின்ற இயக்கம். உலக நாடுகள் எல்லாம் இப்போது இந்தியாவை தலைமை நாடாக, நான் திமுக மாதிரி பேசல, திமுக கார மாதிரி பேசல, உலகத்துல ஒரு திமுக மாதிரி இப்ப அமெரிக்கால ஒரு ஆள் இருக்காரு, அவர் சசிதரூர் கூட லெப்ட் அண்ட் ரைட் விட்டாரு. அந்த மாதிரி எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தலைவனாக இந்தியாவினுடைய தலைவன் modi வருகின்ற அளவுக்கு பெயர் பெற்று புகழ் பெற்று செயல்படுத்தி கொண்டிருக்கிற அரசாங்கத்தை பார்த்து ப சிதம்பரம் உண்மையை சொல்வதில் ஆச்சரியம் இல்லை. அவர் எதற்கு சொன்னார், ஏன் சொன்னார் என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் இப்போதுதான் அவருடைய அகக்கண் திறந்திருக்கிறது, அகம்பாவம் குறைந்திருக்கிறது என்று நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் நேயர்களுக்கு.